الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு ரமலான் மாதத்தினுடைய பதினைந்து பதினைந்தாம் இரவுடைய தராவி முடித்துவிட்டு பள்ளிவாசல் அமர்ந்திருக்கின்றோம். இந்த தராவி தொழுகையில வந்து கிட்டத்தட்ட இரண்டு மூன்று சூறாக்கள் வந்து ஓதி காமிக்கப்பட்டது. அதில் முக்கியமாக சூரா கசஸ் என்று சொல்லப்படுகிற சூரா வந்து முழுமையாக ஓதி முடிக்கப்பட்டது. இந்த சூரா கசஸ் என்ற அர்த்தத்துக்கு, கசஸ் என்ற வார்த்தைக்கு வந்து சரித்திரம், வரலாறு என்று என்ன செய்யப்படும், இந்த வார்த்தைக்கு அர்த்தம் சொல்லப்படும். குறிப்பாக இந்த சூறாவுடைய இந்த இந்த சூறாவில் வந்து அதிகமா யாருடைய வரலாறு சொல்லப்பட்டதுன்னு சொன்னா நபியுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஆரம்ப கட்ட வரலாறு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக வந்து குர்ஆன்ல பார்த்து சொன்னா அதிகமான இடங்கள்ல மூசா நபியை பத்தியும் ஃபிரௌனை பத்தியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமா சொல்லியிருப்பான். அந்த வரிசையில இந்த சூறால பாத்தீங்கன்னு சொன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஆரம்ப கட்ட வாழ்க்கை இருக்கு இல்லையா, அவங்க பிறந்தது முதல் நபிய நபியாக ஆகும் வரைக்குள்ள வாழ்க்கை, அப்போ நபியாக ஆன பிறகு வாழ்க்கை எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நம்ம எது எதை பார்க்க போறோம் சொன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஆரம்ப கட்ட வாழ்க்கையை பார்க்க போறோம். அவங்க எப்படி நபியாக ஆகும் முன்பு உள்ள சம்பவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வேதத்துல இந்த சூறால சொல்லி காட்டுகின்றான். எப்படி சொ அதுக்கு முன்பாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிறகு முன்பாக அந்த நாட்டுல வந்து ஆட்சி புரிந்து கொண்டிருந்த ஃபிரௌன் நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா இல்லையா? ஃபிரௌனுடைய ஆட்சி அப்படின்னு சொன்னா மிகவும் வந்து ஒரு அராஜகமான ஆட்சி பண்ணியிருந்தா, ரொம்ப வந்து அநியாயமான ஆட்சி பண்ணியிருந்தான். அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா அங்க இரண்டு வகையான மக்கள் வாழ்ந்தாங்க. ஒன்று கிபித்தி கூட்டம், இன்னொன்று இஸ்ராயல் கூட்டம். கிபித்தி கூட்டம் யாருன்னு சொன்னா ஃபிரௌன் இல்லையா சொல்லுவாங்க இல்லையா, அதை உயர் ஜாதி மக்கள் சொல்லுவாங்க. அந்த ஒரு மிக உயர்ந்த ஒரு அரசவையில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த ஒரு மக்கள் தான் அவங்க ஒரு ஜாதி மாதிரி வச்சிருந்தாங்க. இன்னொன்று இஸ்ராயல், இஸ்ராயல் கூட்டம், அதாவது இஸ்ரேல் சொல்றோமா இல்லையா, அந்த இஸ்ராயல் கூட்டம் வந்து அப்ப இருந்தது. இஸ்ராயல் எப்படி இருந்தாங்க சொன்னா அந்த இஸ்ராயல் கூட்டம் வந்து ஃபிரௌன் கிட்ட அடிமையா வேலை பார்த்திருந்தாங்க, அடிமையா வேலை பார்த்திருந்தாங்க. அந்த நேரத்துல தான் எப்படின்னு சொன்னா ஒருத்தர் அதான் சொல்லுவாங்க இல்லையா, ஃபிரௌன் வந்து ஜோசியனா பார்ப்பான். ஜோசியம் பார்க்கும்போது எப்படி சொன்னா ஜோசியக்காரர் சொல்லியிருக்கிற என்ன தெரியுமா, இஸ்ராயலுடைய வம்சத்துல ஒரு குழந்தை பிறக்கும், ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். அந்த ஆண் குழந்தை எப்படின்னு சொன்னா பிறந்து உன்னோட ஆட்சியை கவனிக்கும், உன்னை அழிக்கும் சொல்லி என்ன செய்வாரா ஒரு ஜோசியக்காரர் சொன்னதை கேட்டு உடனே அவன் அவன் என்ன செய்யறான்னு சொன்னா அந்த இஸ்ராயல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த வம்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆண் குழந்தையும் கொல்ல ஆரம்பிச்சான். எல்லா ஆண் குழந்தையும் என்ன செஞ்சான், கொல்ல ஆரம்பிச்சா பெண் குழந்தையை விட்டுட்டான். ஏன்னா ஆண் குழந்தை தான் வரும்போது என்ன கொல்ல வரும்போது, அதனால வந்து என்ன செய்யக்கூடாது, எந்த ஆண் குழந்தை பிறந்தாலும் என்ன செய்யணும், அதை கொல்ல வேண்டும் என்று அவன் உத்தரவு போட்டுட்டான். அந்த அடிப்படையில வந்து அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், யஸ்தகீது தாயிஃபுன் மின்ஹும் யுதப்பிஹு அப்னாஹும் அல்லாஹ் சொல்றான். அதாவது அவங்களுடைய ஆண் குழந்தையை அவங்க என்ன செஞ்சாங்க? வந்து கொல்ல ஆரம்பிச்சான். இப்ப இவ்வாறு கொண்ட நேரத்துல தான் எப்படி சொன்னா அல்லாஹ் என்ன செ- அல்லாஹ் அல்லாஹ் தஆலா வந்து எப்படின்னா ஒரு நாளைக்கு சொன்னா கண்டிப்பா நிறைவேற்றிடுவான். அந்த வரிசையில பார்க்கும்பொழுது அல்லாஹ் என்ன செய்யலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தாயார் வந்து மூசா நபி என்ன செய்யறாங்க, பெற்றெடுக்கிறாங்க. ஆனா அந்த நேரத்துல எப்படி சட்டம் தெரியுமா, எந்த ஆண் குழந்தை பிறந்தாலும் என்ன செய்யணும், கண்டிப்பா அரசுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும். அந்த அரசு இருக்கக்கூடிய அந்த வீரர் என்ன செய்வாங்க, நேரா போய் அந்த குழந்தை கொண்டு போய் கொண்டுடுவாங்க. இதான் சட்டம், அது அரசாங்க சட்டம் போட்டது. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து பிறந்த செய்தி என்ன செய்வாங்க, தாயார் வந்து சொல்லவே இல்லை, அல்ல மறைச்சிட்டாங்க. இது அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் சொல்லி காட்டுறா, வ உஹைனா இலா உம்மி மூசா அன் அர்துஹி. அந்த குழந்தை பிறந்துருச்சு, மூசா அலைஹிஸ்ஸலாம் கை குழந்தை பிறந்துட்டாங்க. பிறந்த உடனே எப்படி சொன்னா அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் சொல்றான், நான் வந்து மூசாவின் தாயார் என்ன செஞ்சோம், உள்ளுணர்வு கொடுத்தோம். உள் உணர்வுன்னு சொன்னா வஹி, அதாவது வஹி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த வஹி எப்படி ஒரு வஹின்னு சொன்னா மலக்கு மூலமா வந்த வஹி கிடையாது, உள்ளுணர்வு. அவன் கல்புக்குள்ள அல்லாஹ் என்ன செய்யறான், ஒதுக்க வைக்கிறான். அதாவது சொன்னா அவன் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு அதாவது ஒரு அசரீரா இருக்கலாம், ஆனா வந்து மலக்கு மூலமாக நபிமாருக்கு வந்த செய்தி போல என்ன செய்ய வரவில்லை, அவன் உள்ளுணர்வு அல்லாஹ் செய்யறான். அல்லாஹ் எப்படி சொன்னா அந்த அருதைஹி, நீ என்ன செய்வாயாக, அந்த குழந்தைக்கு பால் கொடு, அந்த குழந்தைக்கு என்ன செய், பால் கொடுத்து விட்டு அந்த குழந்தைக்கு பயந்துன்னு சொன்னா, அந்த குழந்தை ஏதாவது ஏதாவது ஆபத்து ஒரு பயந்தா என்ன செய்யணும், உடனே வந்து ஒரு- அந்த குழந்தைய வந்து ஒரு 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 பலகை பலகையில வச்சு என்ன செய்யணும் சொன்னா கடல்ல ஆறு ஆத்துல விட்டுரு என்று அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் தஆலா சொல்றான். யாரு மூசா அலைஹிஸ்ஸலாம் குழந்தையா இருக்கும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த குழந்தை என்ன செய்யணும் சொன்னா ஆற்றுல விடுமாறு அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் தஆலா வந்து தா- தாயாருக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், வஹி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்ப இந்த நேரத்துல க- அல்லாஹ் சொல்றான், நீ கவலைப்பட வேணாம், பயப்பட வேண்டாம். ஏன் தெரியுமா, இன்னா ராதுஹு இலைக்கி, அல்லாஹ் தஆலா வாக்கு கொடுக்குறான். ஏன்னு சொன்னா அந்த குழந்தை என்ன செய்வோம், நான் உங்ககிட்டயே திருப்பி அனுப்புவோம், அது என்னுடைய வேலை, நீ என்ன செய்ய சொன்னா பயப்பட வேண்டாம். அந்த குழந்தைக்கு வந்து பிறந்த உடனே என்ன செய்ய சொன்னா அந்த குழந்தைக்கு பால் விட்டுட்டு ஆத்திர விட்டுட்டு அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் தஆலா சொல்றேன்னு என்ன செய்யறாங்க, அல்லாஹ் கட்டளை பிரகாரம் வந்து ஒரு பழைய என்ன செய்யறாங்க சொன்னா குழந்தையை விட்டுடுறாங்க. வெட்டி பத்தி செஞ்சு குழந்தையை விட்டுறாங்க. குழந்தை என்ன ஆகுது, ஆத்துல மிதந்து மிதந்து வருது. எது வரைக்கும் வருதுன்னு சொன்னா அந்த ஆறு வந்து ஃபிரௌனுடைய அரண்மனை பக்கத்துல அந்த ஆறு ஓடும். அங்க யாரு குளிப்பா, ராஜா குளிப்பாங்க, ராணிமார் குளிப்பாங்க, எல்லாம் குளிப்பாங்க. அரசவையில இருக்க பெண்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, குளிப்பாங்க. ஃபிரௌனும் குளிப்பான். இப்ப இவ்வாறு இருக்கும்போது பாக்குறாங்க, அது என்ன ஆகுது, அந்த இடத்துல வந்து குழந்தை மிதந்து மிதந்து வருது பெட்டியில பாக்குறாங்க. ஒரு நிமிஷம் சொன்னா அல்லாஹ் எப்படி சொன்னா, யாரு விரோதியாக அவன் வந்து யாரு பயந்தானோ, ஃபிரௌன் வந்து எந்த குழந்தையை வந்து கொல்லும் என்று பயந்தானோ அந்த குழந்தை என்று ஃபிரௌனுடைய அரசு வெளியே வந்து செய்து வளர்க்கப்படுகிறது, எதிரின்னு தெரியாம. இது அல்லாஹ்வுடைய திட்டம். அவன் என்ன செய்யணும் சொன்னா குழந்தையை பாக்குறான். பொதுவா வந்து இது வந்து அவன் கல்புக்குள்ள வந்து என்ன தெரியுமா, இது இஸ்ராயல் இஸ்ராயல் வசதி குழந்தையாக இருக்குமோ சொல்லி பயப்படுறான் ஃபிரௌன். ஏன்னா அதான் சொன்ன மத்த குழந்தை வந்து கொல்லாது, இஸ்ராயல் வம்ச குழந்தை கொள்ளை வந்து ஜோசியக்காரர் சொல்லியிருக்கிறான். அதான் வந்து இப்ப பாக்குறான். சரி, இது வந்து குழந்தை வந்து இன்னொரு குழந்தை கிடையாது, ஏதோ இடத்துல ஒரு குழந்தை பிறந்து மிதந்து வந்து சொல்லி என்ன சொன்னா உடனே பாக்குறான். அதை பார்த்த உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குழந்தை மீது அந்த அவங்க உள்ளத்துல பாசத்தை போடுறான்.
குழந்தை வந்து என்ன செய்யல, பொது எல்லா ஆண்களுக்கும் கொல்லக்கூடிய அந்த ஃபிரௌன் என்ன செய்யல சொன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க குழந்தைய பார்த்த உடனே என்ன செய்யல, கொல்ல தோணல. கொஞ்சம் பாக்குறாங்க, அவங்க மனைவி மார்ல சொல்றாங்க, நம்ம என்ன செய்யல, அந்த குழந்தைய வந்து வளர்த்துக்கலாம், கொல்ல வேண்டாம். நம்ம என்ன செய்ய, ஒரு வீட்டுல வந்து ஒரு குழந்தைய ஒரு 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 இளவரசரா வளரணும்னு சொல்லி என்ன செய்யறாங்க, ஃபிரௌன் ஃபிரௌன் மாளிகையிலேயே மூசா அலைஹிஸ்ஸலாம் வளர்க்க திட்டம் போடுறாங்க. ஆனா என்ன விஷயம் தெரியுமா, அது சின்ன கை குழந்தை இல்லையா, கை குழந்தைங்க வந்து என்ன உணவு, தாய்ப்பால் தான் உணவு. ஆனா அல்லாஹ் அந்த அல்லாஹ் எப்படி அல்லாஹ் எப்படி வச்சிருந்தா தெரியுமா, அதாவது ஹர்ரம்னா அலைஹி மராதியா மின் கபில், அதாவது மற்ற பெண்களுடைய அந்த பாலை வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தஆலா ஹராம் ஆக்கிட்டான். ஹராம் ஆக்கிட்டான் சொன்னா அந்த குழந்தை என்ன செய்யலையா, எந்த பெண்களையும் பால் குடிக்கவே இல்லை. எந்த பெண்கள் சொன்ன குழந்தை அழுகுது, குழந்தைக்கு பால் கொடுப்பாரு, அந்த பெண்களை வருவாங்க இல்லையா, எந்த பெண்களையும் என்ன செய்யலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த பால் வந்து குடிக்கவே இல்லை. அப்ப அந்த நேரத்துல எப்படி சொன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம், அதாவது சொல்லுவாங்க மூசா அலைஹி தாயார் கிட்ட அந்த தாயார் சகோதரி இருப்பாங்க இல்லையா, அவங்க எப்படி சொன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த அந்த ஃபிரௌனுக்கு அரண்மனையில வேலை செய்யறவங்க, இவங்க தெரிஞ்சு தெரியும், இவங்க இவங்களுக்கு தெரியும் இது வந்து நம்முடைய சகோதரருடைய மகன் தான் தெரியும். ஒரு என்ன செய்யறாங்க சொன்னா வெளியே சொல்லவே இல்லை. சொல்றாங்க எனக்கு ஒரு ஒரு பெண் மணி தெரியும், அந்த பெண் என்ன செய்யறாங்க சொன்னா அவன் கூலி கொடுத்தா போதும், அந்த குழந்தை என்ன செய்வாங்க, பால் கொடுப்பாங்க சொல்லி உண்மையான தாயை அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வேலைக்காரன் அல்லாஹ் தஆலா சேர்த்து வைக்கிறான். இவங்க வராங்க, இவங்க வந்தோடனே குழந்தை என்ன செய்யுது, அந்த தாயார் கிட்ட குழந்தைக்கு பால் இருந்தது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இது வந்து ஒரு கட்டம். அதாவது சொல்றாங்க இல்லையா, இது வரைக்கும் என்ன செய்யல, இவர் தான் வந்து நம்ம கொல்ல வர போல அந்த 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 மனிதன் வந்து பிறவருக்கு தெரியவே தெரியாது. ஒரு கட்டம் வந்தது, வளர்றாரு. வளர்ந்து எப்படி சொன்னா நல்ல ஒரு ராஜபோக வாழ்க்கை, ஒரு அரண்மனை வாழ்க்கை எப்படி இருக்கும், அந்த வாழ்க்கையில வாழ்ந்து. ஆனா அவர் உள்ளுக்குள்ள எப்படி சொன்னா பிறவரோட அரசாட்சி அவருக்கு வந்து பெரிய திருப்தி இல்லை. அதை சொல்லுவாங்க இல்லையா, என்னன்னு சொன்னா ரொம்ப அநியாயம் பண்றா போல, ரொம்ப வந்து கஷ்டப்படுத்துறாங்க சொல்லி எப்படி சொன்னா இஸ்ரே இஸ்ராயலுக்கு ஆதரவா பேசுவாரு. ஆனா அவர் வந்து இஸ்ராயல் சேர்ந்தவர் தான். இந்த இஸ்ராயல் சேர்ந்தவர் என்று யாருக்கும் தெரியாது, பிறவனுக்கு தெரியாது. இப்ப எப்படி சொன்னா ஒரு கட்டம் வருது, அது வராரு, இதே அல்ல குரான் சொல்லி காட்டுறான். வரும்போது பார்த்தா கிப்தி சா கிப்தி கிப்தி குலத்தை சேர்ந்த ஒருத்தரும் அதே மாதிரி இஸ்ராயல் சேர்ந்த குலத்தை சேர்ந்த ஒருத்தர் செய்றாங்க, வழியில சண்டை போடுறாங்க. வழியில சண்டை போடும்போது எப்படி சொன்னா அங்க பாக்குறாங்க, ஒரு என்ன செய்யற அந்த இடத்துல அவர் வந்து சண்டை தடுக்க போறாரு. சண்டையை சண்டை தடுத்து என்ன செய்யறாரு சொன்னா இஸ்ராயல் அந்த அந்த சமூகத்தை சேர்ந்த அந்த மனிதனுக்கு ஆதரவாக என்ன செய்யறாரு, அவங்க அந்த சண்டை போட்டு ஒரு அடி அடிக்கிறார். அடி ஒரு ஒரு அடிதான் அடிக்கிறாரு. அடுத்து அவன் என்ன சொன்னா பிராவுடைய ஆள் வந்து இறந்துடுறான். உடனே எப்படி சொன்னா பெரிய ஒரு பெரிய ஒரு சைடாகி போச்சு. என்ன சொன்னா இது வந்து ஆஹ் அது மூசா என்ன செஞ்சுட்டாரு, அவங்களுடைய ஆளே கொண்டுட்டாரு. யாருடைய ஆளு, பிராவுடைய ஆளே கொண்டுட்டாரு சொல்லி அந்த சபையில வந்து பேச ஆரம்பிச்ச உடனே உடனே என்ன செய்யறாரு, அவர் வந்து ஊரை விட்டு ஓட பாக்குறாரு, ஊரை விட்டு வெளியே ஓடுகிறாரு. ஏன்னா அங்க இருந்து ஆபத்து சொல்லி, ஏன்னா சொல்ற அது அதாவது சொல்லுவாங்க இல்லையா, அதாவது அரசர் என்ன செய்வாங்க, இவர் இவர் தண்டிப்பாங்க சொல்லி பயந்து என்ன செய்யறாரு, இவங்களுக்கு சொல்றாங்க, நான் மூசாவை என்ன செஞ்சது, ஊரை விட்டு வெளியே ஓடிடு, உன்னை வந்து பிறகு நாங்க தேடிட்டு இருக்கிற சொன்ன உடனே என்ன செய்யறாரு, ஊரை விட்டு வெளியே போறாரு. அப்படியே போறாரு, வேற ஒரு வேற ஒரு ஊருக்கு போறாரு. அங்க மதியன் என்ற ஊருக்கு போறாரு. அங்க யாரு இருக்கிறா, அதே சம காலத்துல ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, நபியாக இருக்காங்க மதியன் நகரத்துல. அவங்க அவங்களுடைய அவங்க அதாவது அவங்க ஊருக்கு போறாரு. அங்க எப்படி சொன்னா அங்க வந்து தண்ணி ப- த- அதாவது தன்னுடைய மிருகத்துக்கு தண்ணி புகுத்த வந்த அந்த பெண்களுக்கு என்ன செய்யறாரு? சு- சுஹைப் நபி பெண்களுக்கு வந்து தண்ணி குடிக்கிற அந்த தண்ணி புகுட்டு உதவி செய்யறாரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எப்படி சொன்னா இவங்க குணம் குணம் தெரிஞ்சு உங்க குணம் தெரிஞ்சு என்ன செய்யறாங்க? சுஹைப் நபி வந்து அவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அவருடைய இரண்டு மகளுக்கு ம- மகளுக்களை ஒரு மகளுக்கு நிக்கா பண்ணி வைக்கிறாங்க. எப்படி நிக்கா பண்ணி வைக்கிறாங்க சொன்னா, அதாவது மகர் என்ன மகருங்க, எட்டு ஆடு ஆடு மேய்க்கணும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவி அதான் சொல்றாங்க இல்லையா, ஷுவைப் நபியை வந்து தன் மகள் என்ன செய்றாங்க, மூசா நபிக்கு வந்து நிக்கா பண்ணி கொடுக்குறாங்க. என்ன ச- என்ன சட்டம் போடுறாங்க? எட்டு ஆடு என்ன செய்யணும், நீ மகராக ஆடு மேய்க்கணும், அதான் மகர். சரி, ஒரு விருப்பப்பட்ட என்ன செய்யலாம், பத்தாண்டு பூர்த்தி பண்ணி சொல்லி சொல்லும்போது என்ன செய்யறாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து பத்தாண்டு பூர்த்தி செஞ்சு மகர் என்ன செய்யறாங்க, ஆடு மேய்த்து கொண்டு அது மகராக ஆக்கி ஷுவைப் நபி அலைஹிஸ்ஸலாம் மகளை நிக்கா பண்றாங்க. இது வந்து சம்பவம், குர்ஆன் வந்து சம்பவம். அது எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தெரிஞ்ச விஷயம் தான். ஊர் ஊரை விட்டு போகும்போது அல்லாஹ் தஆலா நபியா அல்லாஹ் தஆலா அது பல விஷயம் வந்து அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாருங்க, அதாவது இப்போ அல்லாஹ் ஒரு விஷயத்தை நாடிட்டான்னு சொன்னா அல்லாஹ் எப்படி நடத்து- அல்லாஹ் எப்படி நடத்துறான், எவ்வளவு சூழ்ச்சி பண்ணாலும் சரி அந்த சூழ்ச்சி அல்லாஹ் முறியடிப்பான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், ப மக்கரு ப மக்கர்னா ப மக்கரு மக்கரல்லாஹ் வல்லாஹ் கைருல் மாக்கிரீன். ப மக்கரு அந்த மக்கள் வந்து சூழ்ச்சி பண்ணாங்க, ப மக்கரல்லாஹ் அல்லாஹ் சூழ்ச்சி பண்ணான். ஒரு மனிதர் வந்து சூழ்ச்சி பண்றாங்க, தனக்கு எந்த ஆபத்து வரக்கூடாது அப்படின்னு சொன்னா அவன் விதியை மாற்ற பாக்குறாங்க. ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் சூழ்ச்சி பண்ணா யாரு எதிரி யாரு கொல்லுவான்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொன்னா அது- அது- அவன் அவன் பயந்தானோ அதை கொண்டு என்னங்க ஆயிட்டு பிறவனுடைய கூடாரத்துல வளர்ந்து கடைசியில வந்து பிறவனுக்கு எதிரியாக மாறி கடைசியில என்னங்க பிறவன் அழிவுக்கு அல்லாஹ் தஆலா சொன்ன பிரகாரம் அது பிற யாரு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காரணமா இருந்தாங்க. இது அல்லாஹ் தஆலா சொன்ன விஷயம் இது. ஆக அந்த மாதிரி வாழ்க்கையில இது எந்த விஷயம் வந்தாலும் சரி என்ன செய்யணும், விதி கிட்ட விடணும். நம்ம வாழ்க்கையில எதுவும் நடக்குது என்ன செய்யணும்னு சொன்னா அல்லாஹ் கிட்ட துவா கேட்க வேண்டும். ஏன்னா அல்லாஹ் விதித்து தான் வாழ்க்கையில நடக்கும். அதே நேரத்துல வந்து விதியை மாற்ற ஒரே சக்தி யாருக்கு இருக்கு? அல்லாஹ் மட்டும் தான் இருக்கு. அல்லாஹ் துவா கேட்கணும், கண்டிப்பா அல்லாஹ் என்ன செய்வான், நம்ம விதியில் விதிக்கப்பட்ட எல்லா வித கெட்டதையும் அல்லாஹ் தஆலா மாற்றுவான். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் நம்ம கேட்ட விஷயத்தை வந்து படிப்பினையாக ஆக்கி அல்லாஹ் தஆலா நம்ம வாழ்க்கையை வெற்றி பெற கிருபை செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம். அல்லாஹும்ம اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتلاوتنا وسائر أعمالنا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصل على النبي محمد وعلى آله وأصحابه أجمعين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم.